நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம லோக்கலில் தான் இருக்கிறோம். கொஞ்சம் ஆரணி வரைக்கும் கொஞ்சம் வேலை பைக்கில் போய் வந்துட்டோம். ஃப்ரீயாக தான் இருக்கிற நண்பர்களே. எதுவும் இன்றைக்கி டியூட்டி இல்லை, அதான் வீடியோ எதுவும் போட முடியல. இப்போதைக்கு நம்ம செய்யார் சித்ரா காஃபி பாரில் ஒரு காஃபி சாப்பிட்லான்ட்டு நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். மாலை நேரம் ஒரு 6:45 அந்த டைம் ஆகுது இப்போது. மற்றபடி பாருங்கள், 2 மாதம் பிஸியாக இருந்தோம், உட்கார கூட நேரம் இல்லாமல் ஓடி இருந்தோம். ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு நாள் சும்மா இருந்தாவே போர் அடிக்குது. ரொம்ப வேகமாக ஓடிட்டு திடீர்னு உட்காந்துருக்கோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெறுப்பாகவும் இருக்குது. இதோட சனி ஞாயிறு திங்கள் செவ்வாயெல்லாம் ப்ரோக்ராம் புக்கிங் ஆகிடுச்சு. நாளைக்கு வண்டியோட ஜென்ரல் செக்கப் ஒர்க்கெலாம் இருக்குது நண்பர்களே. ஏன்னா மலைக்கு போகும்போது சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருந்தது, எல்லாத்தையும் நாளைக்கு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறோம். நாளைக்கு ஒர்க் அதுதான். நாளைக்கு அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன்லாம் ப்ரோக்ராம் இருக்குது. அதில் வீடியோ போடுறேன் பாருங்கள் நண்பர்களே. இப்போதைக்கு காஃபி சாப்பிட்லான்னு வந்துடும் நண்பர்களாம். அதே போல் நண்பர்களே, நிறைய பேர் சபரிமலை டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கல் மற்ற இடத்தெல்லாம் நிறைய பேர் வந்து நம்ம கூட வந்து ஃபோட்டோ எடுத்துனாங்க. அந்த ஃபோட்டோ எல்லாம் ரெடியாக இருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே வரும். ஏன்னா வந்ததுலேருந்து கொஞ்சம் அப்படியே 2 நாளாக பொங்கல் பிஸி, கொஞ்சம் போட முடியல. எல்லாம் எடிட் பண்ணி இதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் எல்லா வீடியோவும் போடுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், அற்புதமான ஒரு காஃபி பாருங்க. Giri travels owner, KRK travels owner, பாருங்க, ஏபிஎஸ் ட்ராவல்ஸ் ஓனர் எல்லாரும் வந்து இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கிறதுனால அப்படியே காஃபி சாப்பிட அப்படியே வந்துட்டோம். சித்ரா காஃபி பார் அருமையான ஒரு காஃபி முடிச்சுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ரவா லட்டு பாருங்க, ரவா லட்டு இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக லோடு வந்தது, அதான் ரவா லட்டு சாப்பிட்றோம். காஃபி சாப்பிட்டுட்டு கிளம்பி அடுத்த கட்டத்துக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான்.
கண்ணாடி கிளாஸில் ஸ்டூடெண்ட்.
நண்பர்களே, காஃபி ரொம்ப சூப்பராக இருக்குது.
வேற
செய்யார் வந்தீங்கன்னா வாங்க, ஃபோன் பண்ணுங்கள், எல்லாரும் காஃபி சாப்பிடலாம்.
ஒரு நிமிஷம் மேலே தாண்டிச்சுப்பா.
நான் அதையே நீ வாயில சொன்னீ
நீ என்ன சொல்ற? அதில் எத்தனை வாய்ஸ் எடுத்த வீடியோ இதாகி போச்சு.
அதுக்கு பிளாக் பண்ணிடலாம்.
அற்புதமான ஒரு ஃபில்டர் காஃபி. செய்யார் வந்தீங்கன்னா எல்லாரும் வாங்க நண்பர்களே, எல்லாரும் காஃபி சாப்பிடலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.